தேங்காய் சட்னி போட சொல்ல.
எல்லாருக்கும் இனிய மதிய வணக்க நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு அருமையான ஒரு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். கெஸ்ட்டாக வந்திருக்கோம். கெஸ்ட் இல்லை, டிரைவராக வந்திருக்கோம். ஆக்டிங் டிரைவராக. ஒருத்தர் எட்டி பார்க்குறேன் பாருங்க என் தம்பி. பார்த்துட்டீங்களா? ஆளை நைஸாக பார்க்குறேன் பாருங்க. நண்பர்களே, ஒரு அருமையான இட்லி தான் நண்பர்களே இன்னைக்கு.
ஏய், எத்தனை இட்லி, எத்தனை இட்லி போடுற?
இருப்பா, ஒரு ரெண்டு நாள் தான்ப்பா.
வடை எத்தனை வடை வச்சிருக்க?
வடை வேணா ஒரு வடை எடுத்துக்கிறா.
அண்ணே, உன் உடம்புல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, நீ ஆயில் ஃபுட்டு சாப்பிடலாமா? அப்படி சாப்பிடு, சும்மா வச்சுருந்தேன்.
வந்தா அப்போ ஒரு வடை வச்சுக்க. இல்லை, ஒரு வடை வேணாம் எனக்கு. உண்மை
இல்லை இல்லை, சாப்பிடு. பருப்பு தான் அது.
பருப்பு அதை திண்டா உறுப்பு ஆயிருதே.
பருப்பு தின்னா உன் உறுப்பு பூரா நல்லா வேலை செய்யும்ண்ணே.
ஏய் இந்தா, கொஞ்சம் எடுத்து பாதி கொஞ்சம் வச்சுக்கோ, கொஞ்சம் வச்சுக்கோ, வச்சுக்கோ, பாதி எடுத்துக்கிறேன்.
ஏய் லூஸு. சரி சரி, பாதி எடுத்துக்க.
இதே வாய் வச்சுட்டு இல்லை திண்டம்னா அது நல்லா இருக்காது. என்னண்ணே அண்ணே, இதுக்கு என்ன குழம்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான நாட்டு கோழி தான் நண்பர்களே.
உங்க பருப்பு எடுத்துக்க, நல்லா இருக்கும். நல்லா எடுத்துக்காது.
இன்னைக்கு
பருப்பு எடுத்துக்கண்ணே, நல்லா இருக்குண்ணே.
இட்லியும் நாட்டு கோழியும் தான். அருமையான நாட்டு கோழி நண்பர்களே. செல்ஃபி கேமராலாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, மன்னிச்சுங்க.
ஏய், லெக் பீஸ் எடு.
ஒன்றும் பீஸெல்லாம் காணாது, வெறும் குழம்பு தான் இருக்குது.
அண்ணே
வெறும் குழம்பு தான் இருக்குது.
அண்ணே, உனக்கு அனுப்பிச்சி விட்டேன் அந்த பிரியாணி கடை.
ஆமாம்,
49 ரூபா தான். ப்ரொமோஷன்லாம் கூப்பிடல, நம்மளும் வாங்கி சாப்பிடுவோம் போய்.
ஆ சரி, ஆ போதும்.
ஆ,
என்னைக்கு?
இன்னைக்கு
ஆ மதியம் போமா?
போயிட்டு
ம்
ரவி அண்ணனையும் கூப்பிட்டு போவோம்.
அண்ணே வாங்க போம்ண்ணே.
போயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வரட்டும்.
ம் அருமையான என்ன புதினா சட்னி என்ன இது?
நிறைய
ஆ
திருவாரூருக்கு தக்காளி சட்னி இருக்குது, காய சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது.
அது கெட்டு போனது இருந்தாலும் சாப்பிட்ற, பரவாயில்ல சாப்பிடு.
கெட்டு போனதா?
தண்ணி எடுத்துங்க. இந்தா, வேறு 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 மாற்றுங்க.
இருக்கு போயிட்டோம்.
பரவாயில்ல, இதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு ஒன்று வந்து ஓரமாக இருக்கட்டும், கொடுங்க. கெட்டு போனதா என்னங்க, உடாம சரியா ஏடா ஊற்றமாக சொல்ல மாட்டியா?
அண்ணே அண்ணே, நீ ஊத்துற பார்க்கல.
ம் அதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கெட்டாது.
ஆனால் எதா இருந்தாலும் சாப்பிடுவேன் அண்ணே. ஆ, ஆனால் இது பைக்கில் பவுச்சில் மாத்திரை பைய
என் உடம்புக்கு எதுவும் செய்யாது. ஆ அது என் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனை உடம்புல.
ஏதாவது ஒன்றும் செய்யாது உனிய மாத்திரை பைய
ஆஹா, மாத்திரை எடுத்துகிட்டே இருப்பேன்.
எதுவுமே செய்யாத ஆளுக்கு மாத்திரை பையன் மட்டும்.
மாட்டிக்கிறீங்களா? ஒன்று ஒன்று மாட்டிக்க தம்பி, எல்லாத்துக்கும் தப்பிக்க முடியாது.
ம் வர.
வடை சூப்பராக இருக்குது. இப்போ மதியம் போயிடலாமா?
ம் அண்ணே போயிட்டு ஆகணும் ரயிலில்
மதியம் போயிடுமா?
இங்கே
நரிமேடு.
போயிடும்.
ம்
ஆனால் ஒரு பீஸை கூட காணாது தம்பி.
நைட்டு வச்சு முடியும்.
ம்
ஃப்ரெண்டுக்கு நைட்டு சாப்பிடுவாங்க.
ம் சரி விட.
சூப்பர் இட்லி நாட்டுக்கோழி கிரேவி அருமையாக இருக்கு நண்பர்களே.
அண்ணே சமோசா இருக்கு, ஒரு கடி கடிச்சுக்க ஆசைக்கு. நான் சாப்பிட போகிறேன்.
வேணாம் வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். நான் புட்டு இட்லி ஆயில் புட்டு சாப்பிட மாட்டேன். ஆயில் புட்டு தொட்டால் செருப்பு தொட்டி ஆயில் புட்டு சாப்பிட மாட்டேன்.
அண்ணே செருப்பு வெளியில் கிடக்கு.
எதுக்கு
இது என்னது?
இது உளுந்த வடைப்பா, ஓட்ட வடை தான் சாப்பிடலாம்.
அப்போ யாரெல்லாம் பார்க்க வேணாம், அடிச்சிடலாம்.
ம், கரெக்டாக அடிச்சிடு.
ஆ அண்ணன் பரவாயில்ல, சப்புன்னு கொடுத்துருவா.
எவனாலும் அடிச்சிடு, அடிச்சிடு. ம், ஒரு பேச்சு சொன்னால் கூட எப்படி பேசுறேன் பாருங்க நண்பர்களே. போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே குழம்பு நல்லா வச்சு சாப்பிடு. எப்பயுமே எப்போ கட்டாச்சுன்னு தெரியல.
என்னப்பா எப்போ கட்டலாம் ஆயிடாத மாதிரி ரீவெண்ட் வரணும்.
ஆ எப்பயுமே கெட்டியாக சாப்பிடக்கூடாது, குழ குழம்பு தெரிஞ்சிடும்.
ம், ஆ, தக்காளி சட்னிலாம் வேறு லெவலில் இருக்கியா, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு.
ம்
ரொம்ப
ம்
ஐயா பசங்க.
என்னங்கண்ணே இஞ்சியில் நல்லா சேர்த்துருக்கு, இஞ்சியில் அதான் நல்லா இருக்கு.
இல்லை, அது ஸ்பெஷல் சட்னி.
நான் ஐயா பசங்க.
ம், ஓகே, சூப்பராக இருக்கும். இப்போ மதியம் பிரியாணி சாப்பாடு இருக்கு. ஏன் தம்பி
ஆமாண்ணே.
40 ரூபாய் கொடுக்குறாங்க, எப்படி ம் ம்,
அண்ணே தப்பாக நினச்சிக்காத, நீ எந்த கடை சமோசா வாங்கணும்? தப்புண்ணே, ரொம்ப தப்பாக இருக்குண்ணே.
ஏன்?
ஒன்றுமே இல்லைண்ணே.
ஐயோ அப்பா, ஆமாம்,
இந்த வந்து அது போடுறாங்க கிடையாது, வெளிலேருந்து வாங்குறது.
அண்ணே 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 அவாய்ட் பண்ணுங்கண்ணே.
உண்மையாக கண்டிக்கிறேன், இனிமேல் வாங்க மாட்டேன் அந்த கடையில்.
உண்மையாக கண்டிங்கண்ணே. எங்கே பாருங்கண்ணே, இங்கே பாருங்க, மொத்தம் இதுதான் இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், பார்த்தேன். உள்ள ஒன்றுமே இல்லை விஷயம், வெறும் சபதம் மட்டும் சுற்றி வச்சுட்டாங்க.
ஆ
இது இவங்க வந்து இதில் கடையில் வாங்கி போடுறது. இங்கே அங்கே கடையில் போடுறது.
இல்லை, எதாக இருந்தாலும் தப்பு தப்பு தானே. என்னண்ணே
கண்டிப்பாக அதெல்லாம் ஏற்றுக்கிற கூடிய விஷயம், நீ சொன்னால் உண்மைதான்.
வீட்டு வடை எப்படி இருக்குண்ணா? எண்ணெய் இல்லாமல் எப்படி இருக்கு?
சூப்பராக
என்ன வேணுண்ணே உனக்கு?
பொங்கல் கூட இருக்குது.
மசாலா பொங்கல்ண்ணே அருமையாக இருக்கும்.
அதான் நான் பார்த்தா தெரியுதா,
ம்
கொஞ்சம் கொஞ்சம் காலையில் எப்பயும் சாப்பிட மாட்டேன் அதிகமாக.
ஆனால் காலையில் நல்லா சாப்பிடணுண்ணே. நைட்டு நீ சாப்பிடாம இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
ம், இந்த சட்னி தேங்காய் சட்னி தம்பி, பொங்கலுக்கு நாட்டுக்குள்ள வரும்போது அண்ணா தெரியுது.
உங்கள் இட்லிக்கா?
எனக்கும் நல்லா
கொஞ்சம் நேரம் இங்கிட்டு விட ஒரு ஒன்றும் இல்லாமல் அரிச்சிரு தம்பி, அரிச்சிரு அண்ணன்.
ஒரு ஐயரை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது.
ஒன்றுமே வந்துச்சுல பீஸு வந்துருச்சுல, ஓகேவா?
விடாமுயற்சி. நீ சாப்பிடுங்க.
நம்மளுக்கு கிடைக்கிறது இந்த பீஸ் கிடைக்கும்.
அதான் சாப்பிடல.
ம்.
இது யாருமே தொடலை. இல்லை, அதுலேயும் முடிச்சுக்கிறேன்.
ஆ.
ஆமாம், சாப்பிடல. உங்கள் அண்ணன்லாம் ராஜாவை சாப்பிடல சிக்கன்.
நைட் சாப்பிடல.
இந்த அம்மா கொஞ்சம் சாப்பிடல. நல்லா காலைல போய் அவள் தான் ஆரம்பம்.
நல்லா இருக்கு. நாட்டுக்கோழி டேஸ்ட்டு வேற ஒன்று தான்.
நாட்டுக்கோழி தான்.
வீடியோ.
இது நேற்று சிக்கன் வாங்குறேன் இங்கே போயிட்டு புகழ் தாண்டி போயிட்டு அவர் கூட வாங்க வெள்ளை
ஏன்?
கிடைக்கல பாருங்க. எங்கேயும் மினிமம் அவனை காசு போட்டு போய் போகிறாங்க.
சூப்பராக இருக்கு.
எங்கேயுமே இல்லை.
தம்பி, பொங்கல் வேற லெவல் தம்பி.
சாம்பார்.
சாம்பார் கொஞ்சம் பொங்கல் பொங்கல் நல்லா இருக்கு தம்பி. சாம்பார் கொஞ்சம் கொடுங்க தம்பி. ஊற்று தம்பி கொஞ்சம் சாம்பார்.
அண்ணே.
ஆஹா.
அண்ணே.
ஆ.
நல்லா தொறு தொறுன்னு இருக்கணும்.
தொறு தொறு ஊற்று, அப்படி ஊற்று. போ. பொங்கலுக்கு சாம்பாருக்கு டேஸ்ட் அள்ளி அள்ளி விட்டுரு. மணமாக இருக்கு தம்பி, நல்லா மணமாக இருக்கு.
என்ன அவ்வளோ சவுண்டு கிட்டே இருக்கு?
வாசம் போகுது.
வாட்சன். ஏய் அண்ணே.
அடிக்காத. போதும் போதும் போதும், திறந்து விடு. ம், போதும் போதும்.
அண்ணே.
ஆ.
நீ நினைக்கிற மாதிரி
ம்.
உன்னை விட மாட்டேன் நான்.
ஏன்?
கடைசியும் கூட இது பண்றேன்.
அதான அன்பு தம்பின்றது. இதான் தம்பி.
சாப்பாடாச்சும் வாங்கி கொடுக்கல, அதுக்காக சரி.
இன்னைக்கு மதியானம் ஏன் மனுஷன்
ஆ.
போறா.
ம்.
பிரியாணி சாப்பிட்றான்.
ம். சீரக சம்பா தம் பிரியாணி அண்ணே, 65 அவிச்ச முட்டை தால்ச்சா எல்லாமே சேர்த்து வாங்கி கொடுத்துரு.
ம் ம் எல்லாம் வைக்க.
அண்ணா, என்ன இப்படி?
நக்கி சாப்பிட்றது டேஸ்ட்டு.
அண்ணே, இப்படி தான் பண்ணக்கூடாதுண்ணே.
என்றைக்குமே சாப்பிட்டு முடிச்சப்பறம் கை வரது நக்கி போகிறது, அதில் உள்ள ஒரு அறுசுவை இந்த உலகத்திலே கிடைக்காது தம்பி.
இது அன்னைக்கு என்ன இதில் போயிட்டாரு, உடனே போயிட்டாரு.
நக்குறது.
கை கழுவ வேணாம் நீ. ஆ, கையும் கழுவ வேணாம், அந்த தட்டையும் கழுவ வேணாம்.
நக்குறத நான் ஸ்பெஷலிஸ்ட்.
ஃபங்க்ஷன் அன்னைக்கு வேற கூட்டு அவங்க யார் அது?
ஆ,
உங்கள் சார் தான், பிஎம்ஆர் சார்.
ஷூட்டிங் வந்தாங்க.
ப்ரொடியூசர் அவர் சார்.
அப்பா நல்ல ஒரு அருமையான காலையிலும் சொல்ல முடியாது, மதியமும் சொல்ல முடியாது, ரெண்டாம் கட்ட நேரத்தில் அருமையான ஒரு சாப்பாடு நண்பர்களே. தம்பிக்கு ரொம்ப நன்றி.
போதும்.
சாம்பார் ரொம்ப செம்ம டேஸ்ட் தம்பி. சட்னி போதும்ண்ணே, போதும்.
நீங்கள் பொங்கல்
ஐயோ போதுண்ணே, சட்னி நல்லா இருக்கு டேஸ்ட்டாக. நக்கி சாப்பிட ஒரு டேஸ்ட்டாக தம்பி. இன்னும் உனக்கு அனுபவம் பத்தாது.
அப்போ கீழே டேரெக்டாகவே நக்கிற தட்டில்.
நீ நக்கி இப்போ நான் நக்கிட்டேன் ஃபுல்லாக.
நான் தட்டிலே நக்கிறன்ற கையை வச்சு நக்காம.
அது நாகரிகம் இருக்காது, நாய் மாதிரி. அது தப்பு, அது தப்பு.
நாகரிகத்தை பற்றி நீ பேசுகிற.
உன்னிட்ட ஒன்று கிடச்சா போதும், நீ கொண்டு விடா தம்பி.
ஏன்னா நேற்று அந்த இது சாகு போட்டு ஒரு வீடியோ போட்டு அது நீ என்ன பண்ணிருக்கணும் ஆக்சுவலாக?
ம் ம்
நீ வந்து ஃபீமேலோட வாய்ஸ் தானே எடுத்துருக்கணும்.
ம் ஆமாம்.
எதுக்கு மேல் வாய்ஸ் எடுத்து பண்ணுற?
இப்பெல்லாம் நல்லா போனால் யார் வீடியோ பார்க்குறது? ஏதோ கண்டென்ட்டுக்கு ஏதோ போட்டால் தானே மக்கள் பார்க்குறாங்க. சும்மா எப்படி போட்டால் பார்ப்பாங்க? எங்க நான் நல்லா ஒரு பட்டையை போட்டு ஒரு சாமி உண்டு அப்படி ஒரு நல்ல பக்தியான ஒரு பாட்டு படிக்கிறேன், ஒரு ரூபாயை பார்க்க மாட்டேன்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கண்டென்ட் போட்டால் தானே பார்க்குறாங்க. அதனால தான். ஓகே நண்பர்களே, நல்ல வேலையில் உங்களை சந்திச்சதில் மிக்க நன்றி. மற்ற வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அன்பு தம்பிங்க வந்து ஒரு பாய் மட்டும் சொல்லு தம்பி. ஓகே நம்மளே பாய். நம்மளே அன்பு தம்பி வசந்த் தான், வேறு யாரும் இல்லை. ஓகே, மற்ற வீடியோ சந்திக்கிற கூட Madurai Meesai Mani அன்பு தம்பி அசுரன் படத்தில் நடித்த அன்பு தம்பி வசந்த் தான் பெரிய ஆக்டர்.
அசுரன் வசந்த்.
வருங்காலத்தில் இன்னும் பெரிய ஆக்டர், பெரிய பெரிய படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி. இந்த வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகிற தம்பியோட படம். உண்மையில் தம்பி வேற இருக்கிறவர். நம்மளுக்கு ஒரு படம் வெயிட்டிங்கில் இருக்குது. ரிலீஸ் ஆகிட்டு நாங்கள் அடுத்து சென்னை தான் செட்டில்மெண்ட்டு. என்னது உண்மை இல்லையா?
உண்மைதான் கண்டிப்பாக.
உண்மை. அதனால் நீங்களாம் எங்களை வாழ்த்தணும், வரவேற்கணும். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் நீங்கள் இருந்துடலாம், ஆனால் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அதனால் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லி ஒரு விடைபெற நன்றி வணக்கத்துக்கு முன்னாடி ஹெல்மெட் போட்டு ட்ரோன் பண்ணிவிடும். சுச்சு சுச்சு சுச்சு.